வணக்கம் அன்பான பார்வையாளர்களே, இன்றைய வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த வார ஜோதிட பலன்களை விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த வாரம் உங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது? எந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பான பலனை தரப்போகிறது? அனைத்தையும் நிதானமாக பார்ப்போம். ஒவ்வொரு கிரகமும் தன்னுடைய கால இடைவெளிக்கேற்ப ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறது. இந்த பெயர்ச்சிதான் நம்முடைய வாழ்க்கையின் உயர்ச்சி, தாழ்ச்சி, சந்தோஷம், சவால்கள் எல்லாவற்றுக்கும் காரணம். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் உண்மையிலேயே ஒரு சிறந்த வாரம். உத்தியோகம், தொழில் இரண்டிலும் ஏற்றம் காணப்படும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை நோக்கி வரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பணம், செல்வம், சொத்து சேர்க்கைகள் அனைத்தும் உங்களுக்கு பலம் சேர்க்கும். வீடு, நிலம், வாகனம், தங்க நகை இவற்றில் புதிய சேர்க்கைகள் நிகழும் வாய்ப்பு அதிகம். இது உங்கள் வாழ்க்கையில் நிதி நிலைமை உறுதியான ஒரு வாரம். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல்கள் கரையும். அன்பும் அமைதியும் திரும்பி வரும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். மாணவர்கள், இந்த வாரம் உங்கள் முயற்சிகள் பலிக்கும். விளையாட்டிலும் சாதனைகள் சாத்தியம். உத்தியோகத்தில் பணியிட உயர்வு, சம்பள உயர்வு அல்லது மேலதிக பொறுப்புகள் வந்து சேரும் வாய்ப்பு உள்ளது. உங்களின் வார்த்தைக்கு சமூகத்தில் மதிப்பு கூடும். உங்கள் பேச்சே பலருக்கு வழிகாட்டியாக மாறும். வெளிநாடு அல்லது வெளிமாநிலத்தில் இருந்தும் நல்ல செய்தி வரும். வெளிநாட்டு முயற்சிகள் சிறப்பாக நடைபெறும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். கடவுளின் அருளால் மனம் தெளிவாகும். நீங்கள் எந்த முடிவெடுத்தாலும் அதில் ஒரு தெய்வீக வழிகாட்டல் இருக்கும். பெருமாள், கிருஷ்ணர், விஷ்ணு வழிபாடு இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான மாற்றத்தை தரும். செவ்வாய்க்கிழமை மதியம் உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்கள். அது உங்கள் புண்ணியத்தை பெருக்கும். ஞாயிற்றுக்கிழமை பசுமாடுக்கு கோதுமை தவிடு, வெல்லம் போன்றவற்றை தானம் செய்யுங்கள். அது உங்கள் பண வரவை நிலைப்படுத்தும். தனுசு ராசிக்காரர்களே, இந்த வாரம் உங்களுக்காக நம்பிக்கையும் நிறைவும் கொடுக்கும் வாரம். உங்கள் முயற்சிகள் பலிக்கும். உங்கள் மன ஆசைகள் நிறைவேறும். தெய்வத்தின் மீது நம்பிக்கை வையுங்கள். அருள் நிச்சயம் உங்களுடன் இருக்கும். ஓம் சரவணபவ. நன்றி, வணக்கம்.